இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் வீட்டு வாடகை. வீட்டு வாடகை அதிகரிப்பு குறித்து புலம்பெயர்ந்தோர் மீது குற்றச்சாட்டு. சுவிட்சர்லாந்துக்கு எல்லை தாண்டி வேலைக்குச் செல்வோருக்கு சிக்கல். பிரான்ஸ் அரசு எடுக்க இருக்கும் முடிவு. ஈசிஜெட் விமானத்தில் சண்டை. இரு பெண்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக விமானம் திரும்பிச் செல்ல நேரிட்ட சம்பவம். உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் பாரிய வறட்சி. சுவிஸ் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, H R solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங், உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகை அதிகரித்து வரும் நிலையில் நடுத்தர மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஃபெடரல் வீட்டு வசதி அலுவலகத்தின் தரவுகளின்படி குறைந்த வருவாய் கொண்டவர்கள் தங்கள் வருமானத்தின் பாதியை வீட்டு வாடகைக்கே செலவிட வேண்டிய அவலநிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். சராசரியாக வாடகை வீடுகளில் வசிக்கும் மக்கள் தங்கள் வருமானத்தின் மூன்றில் ஒரு பங்கை வீட்டு வாடகைக்காக ஒதுக்க வேண்டும் எனும் நிலைமை காணப்படுகிறது. இந்த பிரச்சினையை புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கையை குற்றம் சாட்டி வலதுசாரி அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். வீடு கட்ட அனுமதி பெறுவதில் ஏற்படும் தடைகள் மற்றும் தாமதங்களை குறிப்பிட்டு கூடுதல் வீடுகளை உருவாக்குவதற்கான ஹவுசிங் கோஆபரேட்டிவ்ஸ் மேலும் அனுமதிகள் வழங்கப்பட வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். மொத்தத்தில் அதிகரித்து வரும் வீட்டு வாடகை சுவிட்சர்லாந்தின் நடுத்தர வர்க்க மக்கள் மற்றும் குறைந்த வருவாயுடையோருக்கு பெரிய சவாலாக மாறி அரசியல் மற்றும் சமூக விவாதங்களுக்கு வழிவகுத்துள்ளது.
பிரான்ஸ் அரசின் புதிய முடிவு நாட்டிலிருந்து சுவிட்சர்லாந்தில் வேலைக்குச் செல்லும் பிரான்ஸ் குடிமக்களுக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஜெனீவா உள்ளிட்ட பகுதிகளுக்கு வேலைக்குச் செல்லும் பிரான்ஸ் குடிமக்கள் அதிக ஊதியம் பெறுவதால் பிரான்ஸ் அரசு பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவதாக கருதப்படுகிறது. இதைத் தடுக்க இனி சுவிட்சர்லாந்தில் வேலை செய்யும் பிரான்ஸ் குடிமக்கள் பிரான்ஸ் அளவிலான குறைந்த ஊதியம் கொண்ட வேலைகளை மட்டுமே செய்ய அனுமதிக்கப்படும். மேலும் அதிக ஊதியம் தரும் வேலைகளுக்கு அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படும். இந்த சட்டங்களை மீறுபவர்களுக்கு பிரான்ஸ் அரசு வழங்கும் வேலையில்லாதவர்களுக்கான நிதி உதவி நிறுத்தப்படும். பிரான்ஸ் அரசு ஆண்டு முழுவதும் எண்ணூறு மில்லியன் யூரோக்களை செலவிடுகிறது. ஆனால் இதனால் பிரான்ஸ் அரசுக்கு வருவாய் கிடைக்கவில்லை என்பதே இந்த முடிவின் முக்கிய காரணமாகும். புதிய திட்டம் பிரான்ஸ் குடிமக்களை நாட்டிலேயே வேலை செய்ய ஊக்குவிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டாலும் இது எல்லை தாண்டி சுவிட்சர்லாந்தில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. சூரிச்சிலிருந்து லிஸ்பனுக்கு புறப்பட்ட ஈசிஜெட் விமானத்தில் ஏற்பட்ட சண்டை பயணிகளுக்கும் விமானப் பணிகளுக்கும் பெரும் சிக்கலை உருவாக்கியது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே இரண்டு பெண்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் கட்டுக்கடங்காத சூழ்நிலைக்கு போனது. இதனால் விமானம் திரும்பிச் செல்லும் நிலை உருவானது. சூரிச்சில் மீண்டும் தரையிறங்கியவுடன் போலீசார் தயார் நிலையில் இருந்தனர். மேலும் சண்டையில் ஈடுபட்ட பெண்களும் ஒரு ஆணும் கைது செய்யப்பட்டனர். விமானத்தின் இந்த திடீர் திரும்புதல் பயணிகளின் மத்தியில் சங்கடத்தையும் தாமதத்தையும் ஏற்படுத்திய நிலையில் இரவு பத்து மணிக்கு விமானம் மீண்டும் லிஸ்பனுக்கு புறப்பட்டதாக தகவல் வெளியாகியது. இந்த சம்பவம் தொடர்பாக சில பயணிகளின் ஆக்ரோஷமான நடவடிக்கைகள் விமானப் பணிக்குழுவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மறுக்க முடியாத அவசியமாக்கியதாக ஈசிஜெட் தெரிவித்தது. பாதுகாப்பு மற்றும் ஒழுக்கத்தை உறுதி செய்வதுதான் தங்கள் பிரதான கடமை எனவும் இதுபோன்ற சிக்கல்களை தங்கள் குழுவினர் தக்கவாறு கையாள பயிற்சி பெறுகின்றனர் எனவும் அவர்கள் கூறினர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகம் முழுவதும் வறட்சிகள் அதிகரித்து வரும் சிக்கல் குறித்து சுவிஸ் ஆய்வாளர்கள் முக்கிய எச்சரிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். கடந்த நாற்பது ஆண்டுகளில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட நிலப்பரப்பின் அளவு கணிசமாக அதிகரித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை ஆண்டிற்கு சராசரியாக ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு வறட்சியால் பாதிக்கப்பட்டதாக சுவிட்சர்லாந்தின் வனம், பனி மற்றும் நிலப்பரப்புக்கான ஃபெடரல் ஆராய்ச்சி நிறுவனம் கூறியுள்ளது. இந்த வறட்சிகளுக்கான முக்கிய காரணமாக பருவநிலை மாற்றத்தின் விளைவுகள் குறிப்பிடப்படுகின்றன. வெப்பநிலை உயர்வால் மழை மற்றும் பனிப்பொழிவு மாறுபாடுகள் அதிகரிக்கின்றன. இதற்கு கூடுதலாக மண் மற்றும் தாவரங்களிலிருந்து நீராவியாகும் அளவும் அதிகரிப்பதால் நிலப்பரப்பில் ஈரப்பதம் குறைந்து வறட்சியுடன் கூடிய சூழல் உருவாகிறது. சுவிஸ் ஆய்வாளர்களின் இந்த ஆய்வு வறட்சியின் தீவிரத்தை தெளிவாக விளக்குவதோடு பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் அவசியத்தையும் உலகளாவிய அளவில் வலியுறுத்துகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.